மாதவம்மா.
ஏப்பா 64 சீனி ரெண்டு வையே. 4.
சேப்பி கம்முன்னு இருக்காரு.
ஏப்பா வாப்பா. 7 60 70 75 76 7 77 8 78 79 79 79 வீட்டு.
இன்னொரு இடம் சொல்றேன் போய். அடுத்து 65 பொண்ணு பொண்ணையா ரெண்டு வையே.
7 அதே 7 75 6 76 7 77 விற்பனைக்கு.
ஒரு 54.
அட்ரஸ்
ஒரு சொல்லணுமா? எப்ப 65 யோகி ரெண்டு வையே. யோகி.
7 வரி 70 1 71 2 3 4 74 74 75 76 7 77 77 ரூபா விற்பனைக்கு.
விலை கம்மியா போதப்பா. 77 ரூபா விபி. இன்னொன்னு சொல்றேன், அந்த சீனி மொதல் ஆறு போச்சு.
ஏழு
அதான் பாக்கி பண்ண இன்னொரு குறைய பார்க்க.
பிபி 60.
60.
அதே அவர் குறைய பார்த்தாரு.
இப்ப போச்சு யோகி 60.
யார் பக்கம்?
அடுத்து 13 கிலோ யோகி.
யோகியா.
ஆப்பா, அது 13.
பொண்ணு இது பொண்ணு. 7 7 15 16 17 18 20 1 2 3 23 23 சார் வைக்க.
அடுத்து 20 கிலோ ஏ பிரபாகரன். 20 கிலோ பிரபாகரன்.
7 7 15 16 17 20 ரூபா 21 2 5 6 26 7 8 9 20 30 ரூபா 31 2 3 33 4 34 ரூபா டிஎஸ் கிடைக்க.
போடுறேன்.
34 டிஎஸ்கே.
இந்த சின்ன குறை எடுத்து போயிட்டு போறா. ஆமாப்பா, தாத்தா, முடிய தூக்கி போடுவான். பாரு.
ஏப்பா 34 ரஞ்சித் ரெண்டு வையே.
இதுதான் பார்த்துப்பா. 7 அதே 7 60 61 2 5 66 7 8 9 70 1 71 71 71 ரூபாய் சார்.
இன்னொன்னு
இது
அடுத்து 11 நானா பாலு. 11 நானா பாலு.
7 பேர் 20, 1, 2, 3, 4, 5, 30 ரூபா, 31, 35, 6, 7, 40, 40, 40 ரூபா எம்எம் இல்லைங்க.
30 ரூபாடா. அஞ்சுடா.
40 ரூபா எம்எம்.
நாங்க எடுத்தா
அடுத்து 44 தனா.
நாங்க எடுத்தா ஒரு முடிவு தானே எடுத்துருக்கேன்.
ஒரே வழி.
7 அதே 7 40, 1, 2, 3, 4, 5, 45, 46, 46, 46 எம்எம் இல்லைங்க.
எப்பா 42 எம் ராஸ் வைக்க. எம் ராஸ் வைக்க.
7 அதே 7 40, 1, 2, 3, 4, 44, 45, 45, 45 எம்எம் இல்லைங்க.
45 எம்எம். 46ல 6 முத்து 2 வையே.
எத்தனை வேணும்?
வாரப்பா எப்படி எடுப்புமா? ரெண்டு பேரும் சேர்ந்து எடுப்புமா? அப்படியே எடுக்குமா? என்னாச்சு, எடுக்கலையா?
7 7 65, 70, வெறும் 70, வெறும் 70, வெறும் 70 ரூபா.
ஏ கம்மியா இதெல்லாம்
7 வெறும் அதே 60, வெறும் 60, வெறும் 60.
சேவை வாயில வர மாட்டேதுன்னா என்னமோ செய்ய போறேன் நம்மளே.
கேட்குறாங்கல்ல.
30 ரூபாயோட 60 ரூபான்றியா?
7 50, வெறும் 50, 50, 51, 2, 3, 53, 4, 5.